குலதெய்வம் எங்க வீட்டுல இருக்கிற மாதிரியே உணர்வு இல்லைங்க, குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள தங்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த செம்புல இருக்கிற நீரை அப்படியே கொஞ்ச நேரம் நீங்க பூஜை அறையிலேயே விட்டுருங்க. அல்லது மாலை நேரம் எடுத்து அந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. எல்லா இடத்துலயும் தெளிச்சு விடுங்க, வாசல் வரைக்கும் தெளிச்சு விடுங்க. நீங்க அப்படி தெளித்து விட்ட பின்னாடி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வைப்ரேஷனை உணர்ந்து பாருங்க. உங்க அருகிலேயே குலதெய்வமும் அம்மனும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது செஞ்சு பாருங்க, அப்புறம்தான் உங்களுக்கு தெரியும். Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனல்ல ஆடி மாதத்தை முன்னிட்டு ஆடி மாத சிறப்புகள் வழிபாடுகள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்த பதிவுல குலதெய்வம் மற்றும் அம்மன் நம் வீட்டில் நிரந்தரமாக தங்குவதற்கான எளிய பூஜை ஒன்று பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அம்மன் கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்குரிய மாதம். அம்மனுக்கான வழிபாடுகள் விசேஷங்கள் சிறப்பாக நடைபெறும். அதுல குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம மேற்கொண்டோம்னா இரட்டிப்பு மகிழ்ச்சி நம்ம குடும்பத்துல தங்கும். ஏற்கனவே நம்முடைய கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் குலதெய்வம் எங்க வீட்டுல இருக்கிற மாதிரியே உணர்வு இல்லைங்க, குலதெய்வம் நம்ம வீட்டுக்குள்ள தங்கணும்னா என்ன பண்ணணும், நான் அம்மனை வணங்கக்கூடியவள், நேசிக்கக்கூடியவள், அந்த அம்மன் நம்ம வீட்டுல இருக்கணும்னா என்னங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, அவங்களுக்கான வழிபாடுதான் இது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் ஆடியில வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல்ல ஆடி மாதத்துல வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள் ஒவ்வொன்றுக்குமே தனித்தனி வழிபாடுகளாக சொல்லி இருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அதையும் பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ இந்த பதிவு ஆடி ஞாயிறுக்கானது. இது பாத்தீங்கன்னா ஆடி கடை ஞாயிறுக்காக சொல்லக்கூடிய வழிபாடு. அதாவது நான்காவது ஞாயிற்றுக்கிழமைக்காக நான் இந்த வழிபாட்டை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க இப்போ ஆடி மாதத்திற்கு பிறகு இந்த பதிவை பார்த்தா செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருப்பீங்க. என்ன பண்ணுங்க, எப்போ பாக்குறீங்களோ அதை தொடர்ந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. இது ஆடி மாதத்திற்கென்ற சிறப்புன்ற காரணத்தினால நான் ஆடி மாதத்தை வைத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி, இப்போ ஆடி மாதத்தில் வரக்கூடிய அல்லது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்து ஒரு மனையை எடுத்து அதுல சிகப்பு நிற துணியை விரிச்சுக்கோங்க. அதன் மேல ஒரு பித்தளை அல்லது காப்பர் சொம்புல தண்ணி நிறைச்சுக்கோங்க. சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, பெருசா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த கேள்விகள் நீங்க கேட்பீங்க, அதனால இங்கேயே சொல்லி முடிச்சிடுறேன். எந்த அளவுக்கு உங்க வீட்டுல சொம்பு பித்தளை அல்லது காப்பர்ல இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. வெள்ளி தங்கமா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா இந்த நாலு உலோகங்கள் தான் இந்த வழிபாட்டிற்கு சிறப்பானதாகும். அதனால அந்த செம்பை எடுத்த பின்னாடி அதுல தண்ணி நிரப்பிக்கோங்க. அந்த செம்பு மேல பூ வச்சுக்கோங்க. நல்ல மணமான பூ கிடைச்சதுன்னா பூ வச்சுக்கோங்க. இதுல இன்னொன்னும் சொல்லிக்கிறேன், மண் பானை இருந்தாலும் போதுமானது. அது நிறைச்சு தண்ணி எடுத்துட்டு கழுத்தை சுத்தி நீங்க பூவை சுத்திக்கோங்க. பூ எங்க நாட்டுல எல்லாம் கிடைக்காது, நாங்க வெளிநாட்டுல இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்ல மணமான சந்தனத்தை அந்த செம்பு பானை முழுக்கவே பூசி விட்டுறலாம். அந்த சந்தனம் பூசுறதுலயே பாத்தீங்கன்னா அந்த சந்தன பவுடர் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஜவ்வாது பேஸ்ட் இருந்தா போட்டுக்கோங்க, இல்ல ஜவ்வாது பவுடர் இருந்தா போட்டுக்கோங்க, இல்ல எங்களுடைய சுவாமி திலக பவுடர் இருந்தா போட்டுக்கோங்க, இல்ல வேறு எந்த புனுகு இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, அரகஜா, இது போல சுவாமிக்குரிய பொருள்கள், அபிஷேகத்திற்குரிய பொருள்கள் இதெல்லாம் அது எல்லாம் இருந்ததுன்னா அதை போட்டுக்கிட்டு அந்த செம்பு முழுவதுமே பூசி காய விட்டுருங்க. பூசிக்கிட்டு நீங்க மண மேல வைக்கணும். இப்போ இதுல ஒரு கேள்வி திரும்ப கேட்பீங்க, அதாவது இந்த மாதிரி மணமான பொருளை பூ வச்சுட்டு நாங்க இந்த மாதிரி பூசலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம். பூ இல்லாதவர்கள் இப்படி பூசிக்கோங்க. பூவும் கிடைக்குதுன்னா பூவும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மணமான பொருள்களை செம்பு பானை அப்படின்னு ரெண்டையும் குறிப்பிட்ட பின்னாடி சிலர் கேட்பீங்க, செம்பும் பானையும் வைக்கணுமா அப்படின்னு. இல்லை, ரெண்டுல ஏதோ ஒண்ணு வையுங்க. அதற்கு பிறகு அதுல என்ன பண்றீங்க, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போடுங்க. அதற்கு பிறகு வேப்பிலை எடுத்து அந்த செம்புல போட்டுருங்க. அதை வந்து குலதெய்வமாகவும் அம்மனாகவும் நாம் நினைக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு விளக்கு ஏற்றிவிட்டு நைவேத்தியமாக எது வேணா வச்சுக்கோங்க. அதாவது அசைவத்தை தவிர சைவம் எது வேணா வச்சுக்கோங்களேன். நீங்க சித்திராண்ணங்கள் வைக்கலாம், பால் பழங்கள் வைக்கலாம், இல்ல வெறும் கல்கண்டு வைக்கலாம், இல்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம். எது வேண்டுமானாலும் வைத்து கொண்டு உங்க மனசுல என்ன வேண்டுதல் இருக்கோ அதை அத்தனையுமே நல்ல ஈடுபாடு கொண்டு வேண்டுங்க. இந்த பூஜைக்கு ஏதாவது மந்திரங்கள் சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க குலதெய்வம் யாரோ அவருக்குரிய பெயரை சொல்லிட்டு நமக அல்லது போற்றிவோம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், ஐயனார் தான் உங்க குலதெய்வம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றிவோம், ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றிவோம் அப்படின்னு நூத்தி எட்டு தடவை சொல்லிக்கோங்க. அம்மனுக்காக என்ன சொல்லணும்னா, இப்ப காமாட்சி அம்மன் தான் உங்க குலதெய்வம்னு வச்சுக்கோங்களேன். ஓம் காமாட்சி அம்மனே போற்றிவோம், ஓம் காமாட்சி தாயே போற்றிவோம் அப்படின்னு காமாட்சி அன்னையின் பெயரை எடுத்துக்கொண்டு நீங்க போற்றிவோம் சொல்லலாம், அல்லது நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு மனதார வேண்டிக்கோங்க. இப்படி வேண்டின பின்னாடி அந்த செம்புல இருக்கிற நீரை அப்படியே கொஞ்ச நேரம் நீங்க பூஜை அறையிலேயே விட்டுருங்க. இல்ல நீங்க எங்க உட்கார்ந்து பூஜை செய்யறீங்களோ அப்படியே விட்டுருங்க. கொஞ்ச நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கழித்து அல்லது மாலை நேரம் எடுத்து அந்த தண்ணீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. செவுத்துல படணும், வீட்டை எல்லா இடத்துலையும் படணும். குறிப்பாக அந்த வீட்டு மூலைகள் அப்படின்னு சொல்லுவாங்களே, ஒவ்வொரு ரூம்ல இருக்கக்கூடிய மூலைகள்லையும் ஹால்ல எல்லா இடத்துலையும் தெளிச்சு விடுங்க. வாசல் வரைக்கும் தெளிச்சு விடுங்க. நீங்க அப்படி தெளித்து விட்ட பின்னாடி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வைப்ரேஷனை உணர்ந்து பாருங்க. உங்க அருகிலேயே குலதெய்வமும் அம்மனும் இருப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம அந்த பூஜை செய்யறோம் இல்லையா, அந்த பானையில அல்லது செம்புல அந்த குலதெய்வத்தையும் அம்மனையும் ஆவாகனம் செய்யறோம். எப்படி? அவங்களுடைய பெயரை சொல்லி அழைத்து ஆவாகனம் செய்யறோம். அதற்கு பிறகு அந்த நீர் வந்து புனித நீராக மாறுகிறது. அதுல சக்தி, குலதெய்வத்தினுடைய சக்தியும் அம்பாளுடைய சக்தியும் இறங்கி வீடு முழுக்கவுமே நம்ம தெளிக்கும் போது அந்த தெய்வம் நம்ம வீட்டுல நிரந்தரமாக குடிகொள்வாங்க. இது உண்மை. இது செஞ்சு பாருங்க, அப்புறம்தான் உங்களுக்கு தெரியும். நம்ம Viha கடையை பத்தி ஒரு முக்கியமான செய்தியை சொல்றேன். வருகின்ற பதிமூணு பதினாலு பதினஞ்சு, அதாவது ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு தேர்ட்டீன் ஃபோர்டீன் பிப்டீன்த் அன்னைக்கு மகாபலிபுரத்துல கைட் ஃபெஸ்டிவல் நடக்குது. அந்த தேதிகள்ல நம்முடைய Viha Shop, Viha ஸ்டோர் அங்க கடைகள் போடப்பட்டிருக்கும் நிறைய. அதுல எங்களுடைய Viha ஸ்டோரும் இருக்கும். அங்கே வரக்கூடியவர்கள் Viha ஸ்டோர் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு எங்களுடைய பொருள்களை வாங்கிக்கலாம். அனைத்து பொருள்களுமே கிடைக்கும். உங்களுக்கு எது போன்ற பொருள்கள் தேவை அப்படின்றத கஸ்டமர் கேர்ல கூப்பிட்டும் சொல்லலாம். நாங்க முன்னாடியே பேக் பண்ணி வச்சிருப்போம், வந்து வாங்கிட்டு போயிடலாம். இந்த கைட் ஃபெஸ்டிவலை மிஸ் பண்ணாதீங்க. உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளுமே வந்து இந்த கைட் ஃபெஸ்டிவல்ல விதவிதமான பட்டங்கள் விட இருக்கிறாங்க. பட்டங்கள் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ரொம்ப நல்லா இருக்கும். அது படங்கள் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, இந்த பதிவு உங்களுக்கு கட்டாயம் பயனுள்ள பதிவாக இருக்கும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் என்னுடைய யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Viha Online பத்தி சொல்றேன். Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது Viha online shopping app download பண்ணலைன்னா உடனே பிளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போங்க. தம்ப்நெயில்ல கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பாருங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படியும் புரியலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க. எங்களுடைய Viha Online Shopping ஆப்கான லிங்க்ஸ் தரப்பட்டிருக்கு, அதை பார்த்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது தவிர Viha டாட் ஆன்லைன் என்கின்ற இ காமர்ஸ் வெப்சைட்டும் நாங்கள் நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய பொருள்கள் பார்க்கணும் அல்லது ஆர்டர் பண்ணணும்னா அதுலேயும் போய் பார்த்துக்கலாம்.
பொருள்களை நேர்ல பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய Viha கடைக்கு வாங்க. அதற்கான phone number, address Viha dot online e commerce வெப்சைட்ல மற்றும் Viha Online Shopping ஆப்ல மற்றும் இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்துக்கிட்டு வரலாம். இது தவிர கூகுள் மேப்ஸ்ல Viha Shop சென்னை அப்படின்னு போட்டீங்கன்னா கூகுள் மேப்ஸ் டைரக்ட் பண்ணிட்டு எங்க கடையில உங்களை கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும். இன்னும் சில முக்கியமான தகவல்கள் சொல்றேன். எங்களுடைய Viha கடைக்கான கிளைகள், அதாவது பிரான்ச்சஸ், உங்க ஊர்ல அல்லது உங்க நாட்டுல எங்கேயும் கிடையாது. ஒரே ஒரு கடை சென்னையில நாங்க நடத்திக்கிட்டு வர்றோம். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோவை பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தான் அல்லது அவங்க கடையிலிருந்து பொருள்கள் வாங்கி விற்பனைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. Viha dot online e commerce website தவிர, Viha Online Shopping ஆப் தவிர எங்களுடைய பொருள்கள் வேற எந்த இ காமர்ஸ் வெப்சைட்லயோ வேறு எந்த ஆன்லைன் Shopping ஆப்லையும் கிடைக்காது. அப்படி Viha என்கின்ற பெயர் பார்த்தீங்கன்னா அது போலியானது. அந்த மாதிரி போலிகளை தவிர்ப்பதற்காக தான் எங்களுடைய Viha online shopping app download பண்ணிக்கோங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரி, எது போன்ற பதிவுகள் தேவைன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல குறிப்பிடுங்க. அதை படிச்சுக்கிட்டு பதிவுகளாக நான் தர்றேன். மீண்டும் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் Viha ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. Viha ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha டாட் ஆன்லைன் வெப்சைட் மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் Viha ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் Viha ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் Viha ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் Viha ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். W W W dot Viha dot online வெப்சைட்டிலும் Viha ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.